பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. இன்றைய வார்த்தை: நேர்மையையும் இரக்கத்தையும் கடைபிடித்து நடப்பவர் நீடித்து வாழ்வார், மேன்மையும் அடைவார். Be kind and honest and you will live a long life. Others will respect you and treat you fairly. நீதிமொழிகள் அதிகாரம் 21 வசனம் 21. நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவின் அன்பை பெற வேண்டுமென்றால் நேர்மையாக மட்டும் வாழ்ந்தால் போதாது, இரக்கத்துடன் வாழ வேண்டும். பிறர் துன்பத்தில் இருக்கும் பொழுது அவர்கள் எத்தகைய மனிதர்கள் என்று ஆராயாமல் அவர்களுக்கு மனம் இறங்கி நன்மை செய்தால் அந்த நன்மையான செயலை நாம் நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவுக்கே செய்கின்றோம். நம் கடவுள் இயேசு கிறிஸ்து நம்முடைய இரக்கத்தையும் நாம் நேர்மையுடன் வாழ்வதையும் பார்த்து அவர் அன்பு நம்மை பாதுகாத்து நமக்கு நீடிய ஆயுளையும் நம் வாழ்வில் மேன்மையும் நமக்கு பெற்றுத்தரும். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். மாதாவே துணை நீரே உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும். இதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றன்பாக எமை பாரும். ஒன்றே கேட்டிடுவோம் தாயே யாம் ஓர் சாவான பாவம் தானும் என்றேனும் செய்திடாமற் காத்து எம்மை சுத்தர்களாய் பேணும். மாதாவே துணை நீரே உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும். இதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றன்பாக எமை பாரும்.